வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையில் வந்து இந்த ஃப்ரை இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துடலாம் வாங்க. காஷ்மீர் சில்லி ஒரு 2 மிளகா வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகு, சிறிதளவு வந்து கருவேப்பிலை, ஒரு 5 பூண்டு பல் தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சோம்பு. இதை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இந்த கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா வேக வைக்கணும். இது ஒரு அரை கிலோ கருணைக்கிழங்கு நாங்கள் எடுத்துருக்கோம். இதை தண்ணியில் நம்ம போட்டு குக்கரில் வைக்கக்கூடாது. குக்கரில் வச்சோன்னு வச்சுக்கோங்க, சிலது பார்த்திங்கன்னா குழகன்னு போய்டும், நமக்கு சொல்ல முடியாது. கருணைக்கிழங்கு வந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்று ஒரு தினுசாக இருக்கும். அதனால் நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. அதனால் நம்ம பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சில கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப காரல் அதிகமாக இருக்கும். நம்ம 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 நாக்கை பிடுங்குற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி போட்டுக்கினாக்கா நல்லாயிடும். சில பேர் வீட்டில் வந்து அவரைக்காய் செடி இருந்ததுன்னா அவரை இலை போடுவாங்க. எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் புளியை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக புளியை போட்டு இதை வேக வைக்கணும். உப்பும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கேஸ் அடுப்பில் வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு வரோம். அடுப்பில் வச்சுட்டோம். அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு இது கருணைக்கிழங்கு அப்படியே வேகட்டும். இதில் கொஞ்சம் புளி போட்டிருக்கோம், கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கோம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டுக்குவோம். இதை போய் நம்ம பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்குள்ளே கருணைக்கிழங்கு வெந்துடும். அப்புறம் இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வறுக்க வேண்டியது தான். 5 நிமிஷம் வச்சு வந்து பார்த்தேன், வேவலை. இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலே எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கருணைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதுலேருந்து எடுத்துட வேண்டியது தான். எடுத்து ஒரு தட்டுக்கு மாட்டிக்கலாம். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம 2 ஸ்பூனும் ஒரு 1/4 ஸ்பூன் 2.25 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா 2 மிளகா தான் போட்டோம், காஞ்ச மிளகா. அதனால் காரம் ரொம்ப இருக்காது. அது காஷ்மீர் சில்லி. இந்த பொடியெல்லாம் அதில் கலந்துக்கும். கருணைக்கிழங்கு வேகும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்பவும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி விட்டு நல்லா கலந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா அதை ஒன்று ஒன்றா நம்ம தடவி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வேண்டியது தான். வறுத்த வேர்க்கடலை உங்கள்கிட்ட இல்லைனாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை பருப்பு எடுத்து அதை வறுத்து இதில் கலந்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரிலாம் மசாலா நம்ம ரெடி பண்ணி செய்யும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த கருணைக்கிழங்கு வறுவல் பார்த்திங்கன்னா சும்மாவே எடுத்து வச்சுன்னு பசங்க சாப்பிடும். சாப்பாடு தான் தொட்டுன்னு சாப்பிடணும் கிடையாது. பசங்க பார்த்திங்கன்னா தட்டில் எடுத்து வச்சு சும்மாவே சாப்பிட்றாங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. இதே மாதிரி எல்லாத்தையும் பரட்டி எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். கருணைக்கிழங்குல நம்ம மசாலா தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். அடுப்பை வச்சாச்சு. அதுக்கு மேலே தோசைக்கல் வச்சு தான் தோசைக்கல் நல்லா காஞ்சிருது. இப்போ அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதுதான். அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்க வேண்டியது தான். ஏன்னா ஏற்கனவே இது கருணைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த மசாலாவோட சேர்க்க வேண்டியது தான். கருணைக்கிழங்கு நல்லா சேர்ந்துருச்சு. இதே மாதிரி பொடி அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாம். பொடி ரெடி பண்ணி நம்ம இந்த கருணைக்கிழங்கு வறுவலை செஞ்சிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி டிஷ் தான். கருணைக்கிழங்கு வேகிற நேரம் தவிர தோசைக்கல்ல போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல, வறுத்து எடுத்தாச்சு நம்ம. இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையுமே நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். சும்மா ஒரு தட்டில் வச்சு சூடாக பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் எடுத்து தட்டில் வச்சு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.